வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திரௌபதி அப்படிங்கிற படம், ருத்ர தாண்டவம் அப்படிங்கிற படம், பகாசுரன் அப்படிங்கிற படங்களை டைரக்ட் பண்ணது யாரு? மோகன்ஜி அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணார். வலதுசாரி சிந்தனையாளர் மோகன்ஜி அவர்கள் அப்பப்போ கவர்மெண்ட்டுக்கு எதிராக சில ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுப்பாரு. திமுக ஆட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, சட்டம் ஒழுங்கு இஷ்யூ நடக்குது அப்படின்னா எதிர்த்து வாய்ஸ் வந்து கொடுப்பாரு மோகன்ஜி அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று காலை அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளை வந்து பார்க்க முடியுது. மீடியாக்கள் இந்த செய்திகளை வந்து வெளியிடுறாங்க. எதுக்காக திடீர்னு மோகன்ஜி கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு டிபேட்ஸ் சமூக வலைதளத்தில் நடந்துக்கு இருக்கு. பத்திரிகைகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? சமீபத்தில் நடந்த ஒரு நேர்காணல்ல திருப்பதியில லட்டு இஷ்யூ வந்து போய்க்கு இருக்கு பார்த்தீங்களா? திருப்பதி லட்டு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் லட்டு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட நெய்யில மாட்டிறைச்சி கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பரிசோதனையில வந்து உறுதியானுச்சு. ஆய்வு முடிவுகளை வந்து உறுதியானுச்சு. அதன் பிறகு பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து மோகன்ஜி வாய்ஸ் கொடுத்தாரு. என்ன சொன்னார்னா, இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான விஷயம், இந்துக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கு, எவ்வளோ இதுக்கு கடுமையான தண்டனை வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகன்ஜி அவர்கள் முத நாளே வாய்ஸ் வந்து கொடுத்தாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். அது சம்பந்தமா ஒரு பத்திரிகை வந்து மோகன்ஜி அவர்கள்ட்ட பேட்டி எடுக்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழகத்திலையும் அது மாதிரியான இஷ்யூ வந்து இருக்கு, செவி வழியாக வந்த ஒரு செய்தி, நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். தமிழகத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில், பஞ்சாமிர்தத்துக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவிலில் ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிற மாத்திரை வந்து கலந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செவி வழியாக எனக்கு செய்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகன்ஜி அவர்கள் பேசியிருக்காரு. அந்த நேர்காணலில் பேசியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகி இப்போ இதன் காரணமாக தான் பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மரு மருந்து கலப்பதாக அவர் பேட்டி அளித்ததன் காரணமாக அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் செய்திகளை வந்து வெளியிடுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ மோகன்ஜி அவர்களுடைய கைதுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு எதிராக யாரு கருத்து தெரிவித்தாலும் முதல் நபராக அவங்கள வந்து கைது செய்கிறாங்க திமுக அரசாங்கம். மோகன்ஜி அவர்கள் அப்பப்ப கவர்மெண்ட் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி வந்து பேசுவார். அதன் காரணமாக தான் அவர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகி அஸ்வத்தாமன் அவர்கள் இப்ப வந்து களமிறங்கி பதிவுகள் வந்து போட்டிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு அஸ்வத்தாமன். என்னன்னா, இப்போ ஒருத்தங்களை கைது செய்ய போகும்போது ஃபேமிலி கேட்குறாங்கன்னா ஃபேமிலி கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணணும், எதுக்காக கைது அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணணும், எங்கே வந்து கூட்டிட்டு போகிறோம், எங்கே வச்சிருக்கோம் அப்படிங்கிறத இதெல்லாம் வந்து இன்ஃபார்ம் வந்து பண்ணணும். ஆனால் எதையுமே இன்ஃபார்ம் பண்ணலை காவல்துறை. எதுக்காக கைது அப்படின்னு ஃபேமிலி கிட்ட சொல்லவே இல்லை, ஃபேமிலி கேட்டதுக்கு சொல்லவே இல்லை, கைது செய்து எங்கே வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லலை. இது உச்சநீதிமன்றத்துடைய கைட்லைன்ஸுக்கு முரணாக இருக்கு அப்படின்னு அஸ்வத்தாமன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. Supreme court D K Basu versus state of West Bengal இந்த கேஸில் ஒருத்தங்களை கைது செய்யும் போது என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேஸில் D K Basu versus state of West Bengal அப்படிங்கிற கேஸில் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வழிமுறைகளை காவல்துறை ஃபாலோ பண்ணவே இல்லை. முக்கியமாக ஃபேமிலி கிட்ட எதுக்காக கைது, எங்கே கொண்டு போகிறோம், எங்கே கைது செஞ்சிருக்கோம், எங்கே வச்சிருக்கோம் அப்படிங்கிற எதையுமே இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு அஸ்வத்தாமன் அவர்கள் பதிவு போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு மோகன்ஜி அவர்களுடைய கைது பற்றிய செய்தி சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. பாஜக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, சரி பழனி பஞ்சாமிர்தம் பற்றி பஞ்சாமிர்தத்தில் ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிற மாத்திரை கலந்து கொடுத்ததாக சமீபத்தில் வந்து கேள்விப்பட்டதாக மோகன்ஜி பேசியிருக்காரு. சரி, அந்த பேச்சுக்கு கைது பண்ணியிருக்கீங்க, சரி இருக்கட்டும். எவ்வளவு பேர் ஹிந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தில் பியூஷ் மானூஸ் அப்படிங்கிறவர் எவ்வளவு மோசமாக பேசினார். பெருமாளே வந்து பீஃப் வந்து கொடுத்துட்டாரு, பீஃப் லட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் நையாண்டியோட பேசினாரு. அது ஹிந்துக்களுடைய மனதை எப்படி ஹர்ட் பண்ணியிருக்கு. அவரை இப்போ வரைக்கும் எதுக்காக கைது பண்ணலை? விசிகாவுடைய சர்மிளா அப்படிங்கிறவங்க முருகனை வந்து இழிவாக அவதூறாக பேசினாங்க. இவர்களில் யார் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டு மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்து அதுல ஒரு ஆப்ஷனாக முருகன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காங்க. அவங்க மீது இப்போ வரைக்கும் எதுக்காக ஆக்ஷன் எடுக்கல? அவங்களும் இங்க வந்து கைது பண்ணணும்ல உடனடியாக அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.